கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பரிசுத்தமான நாளிலே ஆண்டவர் உங்களை எல்லாம் இந்த வீடியோ மூலம் சந்திப்பதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய வசனங்கள் ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது, நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது, நம்ம தேவைகளை சந்தித்து வருகிறதா இருக்கிறது, ஒரு ஆலோசனை சொல்கிறதா இருக்கிறது. நம்ம என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று நமக்கு ஒரு புத்திமதி சொல்கிறதா இருக்கிறது, அது ஞானத்தை தருகிறதா இருக்கிறது. அது நம்ம கால்களுக்கு தீபமும் நம் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் 43வது அதிகாரம் 18வது வசனம் சொல்கிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நம்ம வாழ்க்கையிலே நம்ம சில காரியங்களை நம்ம நினைக்கவும் கூடாது, சிந்திக்கவும் கூடாது. சில நேரங்களிலே நம்ம அதை நினைக்க வேண்டும், அதை சிந்திக்க வேண்டும், அதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறாரு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். முன்னாடி நடந்த காரியங்கள், ஆண்டவருடைய வாழ்க்கைக்குள்ள நம்ம வந்துவிட்டோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழைய எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று பார்க்கிறோம். ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால், நீங்கள் ஆண்டவருக்குள்ளே இருந்தால், ஆண்டவர் கட்டளை ஏற்றுக்கொண்டு, அவருடைய கற்பனை கை கொண்டு, அவருடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டு, வசனங்களை ஏற்றுக்கொண்டு அது நடக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் இருந்தால், அவருக்குள்ளே நீங்கள் வாசமா இருந்தால், அவர் உங்களுக்குள்ளே வாசமா இருந்தால், நீங்கள் புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள். பழைய சிருஷ்டி, பழைய எண்ணங்கள், பழைய சிந்தனைகள், பழைய வாழ்க்கைகள், பழைய பாவங்கள் எல்லாமே உங்களை விட்டு அகன்று போய்விட்டது. நீங்கள் புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள். உங்களை புதிதாக ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். புதிதாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய மனதில் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒரு புதிதாக இருக்க வேண்டும். கலங்கமில்லாத ஞானப்பாலை உடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் முந்தின காரியங்கள் நம்ம ஆண்டவருக்குள்ளே வந்து விட்டோம் என்றால் ஒரு புது சிருஷ்டி ஆண்டவர் வைத்திருக்கிறார் அல்லவா? அப்படி என்றால் நம்ம முந்தி செய்து கொண்ட அந்த பாவங்கள், பழக்கங்கள், தீய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைக்க கூடாது. அதை நீங்கள் நினைக்காதீர்கள். பூர்வமான சிந்தனைகள், பூர்வமான காரியங்கள் என்றால் நமக்கு முன்னாடி இருந்த நம்முடைய தாய் தந்தையர்கள் அவர்கள் செய்த பழக்க வழக்கங்கள், அவர்கள் செய்த பாவங்கள், அவர்கள் செய்த விக்கிரக ஆராதனைகள் எல்லாவற்றையுமே நம்ம நினைக்காதபடி, சிந்திக்க கூட கூடாதபடி நம்ம இருக்க வேண்டும் என்று இங்கே பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பழைய எண்ணங்களை சிந்திக்காதீர்கள், நினைக்காதீர்கள் என்று. ஆனால் அவர்கள் அதைதான் செய்து கொண்டே இருந்தார்கள். 430 வருஷமாக அந்த எகிப்தில் அடிமைப்பட்டிருக்கிற அந்த ஜனங்களை மோசே மூலமாக ஆண்டவர் அங்கிருந்து கொண்டு வந்தார். 10 வாதையை அவர்கள் சந்தித்தார்கள். ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒன்றும் ஆகவில்லை. அதெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தார்கள்.
சிவந்த சமுத்திரத்தில் அவர்கள் நின்றார்கள். பின்னாக பார்வோன் சேனைகள், படைவீரர்கள், குதிரைகள் அவர்கள் துரத்தி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அப்பவே அவர்கள் முறுமுறுக்கிறார்கள். எல்லாற்றையும் பார்த்து கொண்டு வந்த ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள். எங்களை ஏன் இங்கே கொண்டு வந்தீர்? எகிப்திலே எங்களுக்கு பிரிது வழி இல்லை என்றால் இங்கே கொண்டு வந்தீர். நாங்கள் இங்கே சாவதை பார்க்கிறோம், எகிப்திலே நாங்கள் அடிமையாக அவர்கள் வேலை செய்து கொண்டு இருந்திருப்போமே என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள். அங்கே முறுமுறுத்தார்கள். ஆனால் ஆண்டவர் அற்புதம் எல்லாற்றையும் அவர்கள் மறந்து போனார்கள். அவர்கள் மறந்து போனார்கள். ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கும்படியாக எகிப்தில் இருந்த அந்த பார்வோன் சேனைகளை, அந்த குதிரை வீரர்களை, பெரிய இராணுவத்தையே அந்த செங்கடலில் அமிழ்த்து போட்டார். ஒருவர் தப்பவில்லை. இப்படிதான் அநேக அதிசயங்கள் அற்புதம் ஆண்டவர் செய்து கொண்டே இருந்தார். செங்கடலை பிளந்து வந்தார்கள் அவர்கள். அவர்கள் நடந்து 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 தண்ணீர் இல்லாமற் போனார்கள். ரெமிதீமிலே அவர்கள் பாளையம் இறங்கின போது அவர்கள் மிகுந்த தாகம் உண்டாயிற்று. அப்போது முறுமுறுக்கிறார்கள், ஓ, எங்களுக்கு தண்ணீர் இல்லை, தாகமா இருக்கிறது, நாங்கள் என்ன செய்வோம் என்று மோசேயிடத்தில் முறையிடும் போது மோசே ஆண்டவர் சொல்றாரு, இவர்கள் என்னை கல்லெறிய பார்க்கிறார்கள், என்னை கொல்ல பார்க்கிறார்கள், நான் என்ன செய்யட்டும் என்று. நீ அங்கே கன்மலை மேல வா, கன்மலை ஓங்கி அடி, அதில் தண்ணீர் புறப்படும் என்று. அங்கே ஆண்டவர் நின்றார். கன்மலை அடித்த போது தண்ணீர் புறப்பட்டது. அதை அவர் பருகினார்கள். ஒரு இடத்துல தண்ணீர் இருக்கிறது, அது கசப்பாக இருக்கிறது. அவர்கள் முறுமுறுத்து கொண்டே இருக்கிறார்கள், இங்கே தண்ணீர் இல்லை, உணவு இல்லை. அந்த கசந்த மாராவை மதுரமாக மாற்றி கொடுக்கிறார். கன்மலையின் தேன் அவர்கள் திருப்தி ஆகிறார்கள். ஆனாலும் முறுமுறுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவர் உடைய அந்த வாக்குத்தத்தங்களை அந்த கற்பலகையின் மூலமாக அவர்கள் கட்டளைகளை வாங்குவதற்காக மோசே சென்ற போது இந்த ஜனங்கள் எல்லாம் அந்த 40 நாட்களிலே அவர் மறந்து போனார்கள். ஓ, எங்களுடைய தலைவன் யாருமே இல்லை, எங்களுடைய தலைவன் யாருமே இல்லை என்று அவர்களுடைய தங்களுக்காக ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணினார்கள். ஒரு நிர்வாணமாக நடனமாடி கொண்டிருந்தார்கள். ஆண்டவருக்கு எவ்வளவு ஒரு வேதனையாக இருக்கும். மோசே அதை பார்த்து அந்த கற்பெல்லாம் உடைத்து போடுகிறான். ஓ, இந்த ஜனங்கள் எல்லாவற்றையும் மறந்து போகிறார்கள். ஆண்டவர் செய்த அற்புதம் எல்லாம் மறந்து போகிறார்கள். முந்தின காரியங்கள் எல்லாம் இவர்கள் நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் பாருங்க, உணவு இல்லை என்பது எங்களுக்கு வெள்ளை பூண்டு வேண்டும், கொமட்டிக்காய் வேண்டும், எங்களுக்கு உணவு இல்லை, இறைச்சி வேண்டும் என்று ஆண்டவர் இவ்வளவு அதிசய அற்புதம் செய்து வந்தார் என்பதை அவர்கள் மறந்து போனார்கள். அவங்களே நாங்கள் எகிப்தில் இப்படியா இருந்தோமே, அடிமைப்பட்டிருக்கிற அந்த ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருந்து அவளை அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ வேதனையோடு அவர்கள் வேலை செய்து கொண்டார்கள் அவர்கள் நினைத்தார்கள். அவன் செய்த அற்புதத்தை மறந்து போனார்கள். முந்தின காரியங்கள் 40 வருஷமாக அடிமைப்பட்டிருந்த அந்த காரியங்கள் தான் நினைத்துக் கொண்டே இருந்தார்கள்.
தேவர்கள் சாப்பிடுகிற கூடிய இந்த மன்னாவை அவர்களுக்கு உணவாக கொடுத்தார். காடைகளை கொடுத்தார். அவர்களை பாலை முழுவதுமாக காடைகள் நிரம்பி வழிந்தது என்று பார்க்கிறோம். அவர்களை எல்லாம் உண்டார்கள். 40 வருஷமாக மன்னாவை உண்டார்கள் என்று பார்க்கிறோம். எவ்வளவு அதிசயம் அற்புதங்களை பார்க்க. ஆனாலும் ஜனங்கள் மறந்து போகிறார்கள். இன்றைக்கு கூட பாருங்க, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், முந்திரிக்கார் நினைக்காதீர்கள், இவர்களை போல நீங்கள் இருக்கக்கூடாது, இவர்களை போல நீங்கள் நினைக்காதீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போகட்டும். உங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் வந்து விட்டீர்கள். உங்களை ஒரு புது சிருஷ்டியாக, ஒரு புது மனுஷனாக ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்க ஜெபிக்க, மற்றவர்களுக்காக நம்ம கொடுக்க, மற்றவர்களுக்காக நம்ம திறப்பில் நிற்கலா இருக்க ஆண்டவர் நம்ம தெரிந்து வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் முந்தின உங்களுடைய பழைய எண்ணங்கள் சிந்தனைகளை உங்களுக்குள்ளே தோன்றுவது ஏன்? ஆனால் சில நேரங்கள் அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இது நன்றாக இருக்கிறது, இது கண்களுக்கு நன்றாக இருக்கிறது, இது நமக்கு புத்தி தெளிக்கிறதா இருக்கிறது, இந்த பாதை நமக்கு செவையா இருக்கிறது என்று நம்ம நினைத்து கொண்டு இருக்கோம். அந்த பாதை எல்லாவற்றையும் விட்டு நீங்கள் வந்து விட்டீர்கள் என்றால் அப்படிப்பட்ட பழைய காரியங்கள் உங்களுக்கு வேண்டாம். ஓ, அது நன்றாக இருந்தது நினைக்கலாம். ஆனால் அது ஆண்டு வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையே நம்ம வந்த பின்பு அது நினைத்து பார்க்க ஆண்டு விட மாட்டார். அப்படின்னு நீங்க நினைத்தால் அது மிகப்பெரிய பாவமாக இருக்கும். ஓ, நம்ம அந்த தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தோம், நம்ம அப்படி செய்து கொண்டிருந்தோம், அந்த பாவங்கள் எவ்வளவு சுகமாக இருந்தது, இப்பெல்லாம் இதை அனுபவிக்காமல் இருக்கிறோமே என்று நினைக்காதீர்கள். அது ஆண்டருக்கு விரோதமான ஒன்று, ஆண்டருக்கு பிடிக்காத ஒன்று, ஆண்டுக்கு அருவருப்பான ஒன்றா இருக்கிறது. அதனால முந்தின காரியங்கள் நினைக்காதீர்கள். ஆனால் பூர்வ நாட்களை நீங்கள் நினையுங்கள். பூர்வ நாட்களிலே கர்த்தர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் எப்படி உங்களை ஆண்டவர் கொண்டு வந்தார், எப்படி அதிசயமாக வழிநடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார், தேவைகளை சென்று வந்து கொண்டிருக்கிறார், நம்முடைய பலவீனங்களை மாற்றி நல்ல பலனை கொடுத்து சுகத்தை கொடுத்து கொண்டு வந்து கொடுக்கிறார், நம்ம தேவையெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறார், இந்த சமூகத்தில் சமுதாயத்தில் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை, நல்ல எண்ணங்கள் சிந்தனைகளை நாம் நினைத்து பார்க்கலாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்மளோட ஆண்டு அதான் சொல்கிறாரு, முந்தைய நினைக்காதீர்கள், உங்களுடைய பழைய எண்ணங்கள் பழைய பாவங்கள் எல்லாம் அது அப்படியே போகட்டும், அது இருளில் அமைந்து போகட்டும், அது தரையில் அமைந்து போகட்டும். இனி நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளையால் இருங்கள், ஒரு ஒளியின் பிள்ளையாக இருங்கள். ஆனால் அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய சித்தம் அதுதான். அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு, என் சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. முந்தினங்கள் நினைக்க வேண்டாம், பூர்வங்களை சிந்திக்க வேண்டாம் என்று சொன்னீரே தகப்பனே. நாங்கள் பழைய வாழ்க்கைகள், பழைய எண்ணங்கள், சிந்தனைகள் எதுவும் எங்கள் தொடாதபடி பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. இதை கேட்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அப்படிப்பட்ட எண்ணங்களை சிந்தனைகளை வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேவராய் தொட்டு ஆசீர்வதியும் பலம். நீங்களும் அப்படியாக உங்களுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் நினைத்து நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. அதனாலே நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருந்து பின் விலகி போகாதீங்க. விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.